ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது முட்டி போட்டு நடந்து வந்துட்டான் பையன். அடுத்தது பார்த்திங்கன்னா பழைய வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்தாச்சு. பழைய வேளாங்கண்ணி கோயிலில் சாமி கும்பிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உண்டியல் போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இதுதான் பழைய வேளாங்கண்ணி கோவில், அன்னை ஆரோக்கிய மாதா. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயில், வேளாங்கண்ணி மாதா கோயில் பார்த்திங்கன்னா.
இன்னைக்கு லீவுனால இன்னைக்கு எல்லா பள்ளிக்கூடமும் வந்துருக்காங்க. வேறு அங்கேயும் வந்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி இன்னொரு ஸ்கூல் வருது. எங்கள் ஸ்கூல் மாதிரி சின்ன ஸ்கூல்.
சனிக்கிழமையா ஸ்கூல் லீவா? ஸ்கூல்லேருந்து டூர் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்களும் அதிக பேர் வந்து வேளாங்கண்ணி மாதாவை பார்க்கறதுக்கு வந்து வந்திருக்காங்க எல்லாம். ஏன்னா இன்றைக்கும் கொஞ்சம் கும்பலாக தான் அதிகமாக இருக்குது. இது பழைய வேளாங்கண்ணி மாதா ங்களா? இதெல்லாம் இப்போ புதுசாக செஞ்சுருக்காங்க. ரொம்ப கும்பலில் ஃப்ரீயாக தான் இருக்குது.
பழைய வேளாங்கண்ணி கோயில் பார்த்தாச்சு, தீர்த்தம் வாங்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து
அங்கே எல்லாம் அப்படியே உட்காந்துருக்காங்க. வெயில் தான் கொஞ்சம் அதிகமாக அடிக்குது. காலையிலேயே 9 மணி கூட ஆகலை.
அங்கே அப்புறம் சாமி.
இது வந்து விடியற்காலை விண்மீன் கோவில்.
இது புதிய வேளாங்கண்ணி கோயிலும்பாங்க, விடியற்காலை விண்மீன் கோவில்.
இதெல்லாம் அங்கே பாருங்க, சாமி பொருள்லாம் அங்கே இருக்குது.
இது இங்கே தான் தீர்த்தம், அந்த எண்ணெய் டப்பா எல்லாம் இருக்கிற இடம்.
ஃபோட்டோ அங்கே தான் வாங்கணுமா பெருமா?
அடுத்து நாங்கள் புதிய வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்து விடியற்காலை விண்மீன் கோவில் போயிட்டுருக்கோம்.
விடியற்காலை விண்மீன் கோவில். விடியற்காலை விண்மீன் கோவில் அழகாக இருக்குது. எப்பா எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க.
இன்றைக்கி சனிக்கிழமைங்கும் கும்பல் ஓரளவுக்கு இருந்துச்சு. ரொம்பயும் கும்பல் இல்லை, ரொம்பயும் கும்பல் இல்லாமல் இல்லை. அந்த அளவு அது ஃபுல்லாக பாருங்கள் மக்கள் தான் உட்காந்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு கும்பல் அதிகமாக தான் இருந்துச்சு.
என்னது ஹிந்து?
நம்ம அடுத்து தீர்த்தம் வாங்க வந்தோம். தீர்த்தம் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம் வீட்டுக்கு. நம்ம போது வீட்டுக்குன்னு தீர்த்தம் வாங்கியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் மிட்டாய் வாங்க வந்தோம். தேங்காய் மிட்டாய் கடையே இல்லை, ஒரு 2 கடை தான் இருந்துச்சு.
பார்த்திங்கன்னா செய்கிற இடத்துல இருந்தால் எப்பொழுதுமே வாங்குவோம் தேங்காய் மிட்டாயி. இந்த டைம் கடையே இல்லை. இவர் பாய் நட்டை தான் கொஞ்சம் வாங்கினோம். ரொம்ப வாங்கல, சும்மா 1.5 கிலோ வாங்கினோம். ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 180 ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சாமி ஃபோட்டோ வாங்கலான்னு வந்தோம். கொஞ்சம் நான் பார்த்த மாதிரி இல்லை. அதனால் கடையில் வேறு பக்கம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இது தீர்த்த எண்ணெய் டப்பா வாங்கலான்ட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பூசை எழுதுறதுக்கு எழுதி வைக்கிறோம். கோயிலுக்கு போயாச்சு. பூசை எழுதி வைக்கணும் இல்லையா, பூசை எழுதி வச்சாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் பாட்டில் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு, இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ இவ்வளோன்ட்டு. இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வாங்க வேண்டியது, வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேண்டியது.
ரூபா, 100 ரூபா, 200 ரூபா, 70 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா, அப்புறம் 50 ரூபா, 5 ரூபா, 15 ரூபா, 10 ரூபா.
பிள்ளைங்கெல்லாம் இன்றைக்கி நிறைய வந்திருந்தாங்க. எல்லாம் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல். என் பையனுக்கு தான் ரெண்டு காலுமே கொப்பளிச்சிருச்சு முட்டி போட்டுட்டு வந்ததுனால. ரொம்ப பையனுக்கு உடம்பு சரியில்லை. ஏன்னா நான் வேணான்னு சொன்னேன், கேட்கல. பாருங்க முன்னாடி நடந்து போகிறாரு மலை மலைன்னு. அடுத்து சாமி பார்க்க போகிறாரு. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர். அந்த ஒரு இது இருக்கும் வசனம் அங்கே பார்த்தீங்கன்னா, அதை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்க, இதான் அது. ரெண்டுமே நான் பெற்ற அருந்தவள் எப்படி ஏறி உட்காருது பாருங்க.
சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர். அந்த வசனம். என் பிள்ளைங்க பாருங்க எப்படி உட்காந்து. பெரிய.